Sinhala மக்களை வைத்து பூச்சாண்டி காட்டுகின்ற அரசியல் இங்கு தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அர்ஜுனா இது தொடர்பாக எண்பத்தி மூன்றாம் ஆண்டு போல் கலவரம் ஏற்படும் என்று குறிப்பிடுகின்றார். பிள்ளையார் கோயில் இடிக்கப்பட முடிந்தால், மாத்தளையில் இருக்கின்ற ஒரு காளி கோயில் இடிக்கப்பட முடிந்தால், அனுராதபுரத்தில் இருக்கின்ற ஒரு கோயிலை இடித்தகற்ற முடிந்தால், சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை அகற்ற முடியும் என்கின்ற நிலைப்பாட்டை எங்களை விட சிங்கள மக்கள் எடுக்க வேண்டும். அப்ப இந்த நாடு வந்து வெறுமனே சிங்கள மக்களுக்கும் பௌத்த மதத்தினருக்குமாக உருவாக்கப்பட்ட ஒரு நாடா? சில சூட்டு சம்பவங்கள் எல்லாம் விடுதலை புலிகள் மேல் போட்டுவிட்டு தப்புகின்ற வாய்ப்புகள் எல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் இந்த பாதாள உலக குழுக்களினுடைய ஆதிக்கம் மீண்டும் வெளிவர தொடங்கி இருப்பது போல் எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகின்றது. சில எதிர்க்கட்சிகள் இதனை அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துவதற்காக தூண்டுகிறார்களா என்ற சந்தேகங்களும் இருக்கின்றது. கூற வேண்டியது அரசாங்கத்திற்கு ஒன்றே ஒன்றுதான், இந்த கொலைகள் ஒரு நியாயமான நேர்மையான அரசாட்சிக்கான அடையாளமாக இல்லை. இந்த விடயங்களுக்கு பின்னால் நிச்சயமாக ஏதோ ஒரு காரணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இராணுவத்தினர் ஆயுதத்தோடு பழக்கப்பட்டவர்கள், அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பது தொடர்பாக பூரணமான அவதானம் ஒன்று தேவை. யுத்த வெற்றி வீரர்களாக கூறப்பட்ட இராணுவத்தினர் தான் இன்று பல குற்றச்செயல்களில் ஈடுபடுவது தொடர்பாக மேலும் நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஜனநாயக ரீதியான முறையிலே இந்த தேர்தல் நிச்சயமாக நடத்தப்பட வேண்டும். யாழ் நூலகத்திற்கு நூறு மில்லியன்கள் ஒதுக்குவது என்பது இது ஒரு அரசியல் லாபம் கருதிய ஒரு செயற்பாடு. கடந்த சமீப காலமாக, அதாவது ஜனவரியிலிருந்து இன்று வரை பதினெட்டு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், இரண்டரை நாளுக்கு ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் என்ற வகையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட ஜேஆர் காலத்திலிருந்தே காலத்துக்கு காலம் இந்த பாதாள உலக மோதல்கள், துப்பாக்கிதாரிகளுடைய வருகை, இடையிலே இடம்பெற்ற முப்பது ஆண்டு கால உள்நாட்டு போரின் காரணமாக யார் சுடுகின்றார்கள் என்று கூட தெரியாது. சில சூட்டுச் சம்பவங்கள் எல்லாம் விடுதலை புலிகள் மேல் போட்டுவிட்டு தப்புகின்ற வாய்ப்புகள் எல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் யுத்தம் முடிந்த பிற்பாடு ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பார்த்தீர்கள் என்றால் கூட காலத்துக்கு காலம் பல்வேறு <clears throat> சூட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. ஆனால் சமீப காலமாக இவை அதிகம் வெளிவர தொடங்கி இருக்கின்றது. இந்த பாதாள உலக குழுக்களினுடைய ஆதிக்கம் மீண்டும் வெளிவர தொடங்கி இருப்பது போல் எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழு எழுகின்றது. அதே போல மிக முக்கியமான ஒரு விடயம், சில எதிர்க்கட்சிகள் இதனை அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துவதற்காக தூண்டுகிறார்களா என்ற சந்தேகங்களும் இருக்கின்றது. சட்ட ஒழுங்கு என்பது அது இந்த நாட்டை ஆளுகின்ற அரசாங்கம் பேணி பாதுகாக்க வேண்டிய ஒன்று. அவர்களுக்கும் காவல்துறைக்கும் சட்டத்திற்கும் இடையிலே இடைவெளிகள் இருக்கின்றதா என்பதை ஆராய வேண்டிய ஒரு காலகட்டமாக இது இருக்கின்றது. மிக இறுக்கமாக சட்டத்தை கடைபிடித்து நீதிமன்ற கொலை அளவிற்கு இடம்பெற்றிருக்கின்றது என்பதை கவனத்தில் கொண்டு இதனை நிறுத்த வேண்டியது கட்டாயம் என்பதுதான் இந்த கேள்விக்கான பதில். மற்றும்படி ஏன் இடம்பெறுகின்றது, இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்களை விட அதிகமாக இடம்பெறுகின்றது, அதற்கான காரணங்களை எங்களால் ஆராய முடியாமல் இருக்கின்றது. இது நாங்கள் கூற வேண்டியது அரசாங்கத்திற்கு ஒன்றே ஒன்றுதான், இந்த கொலைகள் ஒரு நியாயமான நேர்மையான அரசாட்சிக்கான அடையாளமாக இல்லை. எனவே உடனடியாக இதனை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முனைப்போடு செயற்படுத்த வேண்டும்.
குறிப்பாக இலங்கையில் இந்த சில குற்றவாளிகள் பிடிபடும் பொழுது போலீசார் மிக நீண்ட காலமாகவே அவர்களை ஆயுதங்கள் இருக்கின்றது, அதனை காட்டுவதற்காக அழைத்து சென்றோம், அந்த ஆயுதத்தை எடுத்து அவர்கள் எங்களை சுடுவதற்கு முயற்சித்தார்கள், நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவர்களை சுட்டு கொலை செய்து விட்டோம் என்ற கதைகளை பல தடவைகள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் வந்து எப்படி என்றால், சில வேளைகளில் இந்த கொலையாளிக்கு பின்னால் இருக்கக்கூடிய பெரிய புள்ளிகளையும் சாட்சியங்களையும் போலீசாரே சில வேளையில் இது சம்பந்தப்பட்டிருப்பார்கள் என்ற சந்தேகம் பெறும் அளவிற்கெல்லாம் இருக்கின்றது பல கதைகள். அந்த அடிப்படையில் இலங்கையில் ஒரு சுயாதீனமான நீதித்துறை இருக்கின்றது, நீதிமன்றங்கள் இருக்கின்றது, குற்றவாளிகளுக்கு எப்படியான தண்டனைகள் என்று தண்டனை கோவைகள் எல்லாம் இருக்கின்றது. போலீசார் அவசர அவசரமாக தாங்கள் ஒருத்தரை குற்றவாளி என தீர்மானித்து சுடுவதென்பது மிகவும் பாரதூரமான ஒரு விடயம். ஏனென்றால் சில வேளைகளில் உண்மையான குற்றவாளிகள் சுடப்படலாம், சில வேளைகளில் நிரபராதிகள் சுடப்படலாம், சில வேளைகளில் தூண்டப்பட்ட இந்த சூட்டுதாரிகளுக்கு பின்னால் வேறு யாரும் பாரிய பெரிய நபர்கள் இருப்பதை மறைப்பதற்காக சுடப்பட்டிருக்கலாம். எது எப்படியோ இலங்கையில் நீதி மன்றங்கள், நீதித்துறை சுயாதீனமாக இருப்பதை உறுதிப்படுத்துவதற்கு போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள ஆயுதங்களை அவர்கள் தாங்கள் தண்டனை வழங்குவதற்காக பயன்படுத்தக்கூடாது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் நீங்கள் கேட்டது போல் அவசர அவசரமாக இவர்கள் இவர்களை சுட்டது என்பது மிகவும் ஒரு கேள்விக்குரிய விடயம். ஏனென்றால் அனுரவினுடைய அரசாங்கம் இந்த விடயங்கள் தொடர்பாக கடந்த காலங்களில் மிக காத்திரமான விடயங்களை கூறியிருக்கின்றார்கள். பாராளுமன்றத்தில் கூட அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெளிவாக கூறியிருந்தார் முன்னர், இந்த மாதிரி போலீசாருக்கு நீதி வழங்குகின்ற உரிமை கிடையாது, போலீசாருக்கு மரண தண்டனை வழங்குகின்ற உரிமை கிடையாது, போலீசார் யார் குற்றவாளி என்பதை தீர்மானிக்கும் உரிமை கூட அற்றவர்கள் என்பதை அவர் தெளிவாக கூறியிருந்தார். எனவே இவற்றையெல்லாம் மீறி இவர்கள் இதனை செய்திருக்கின்றார்கள் என்றால் இந்த விடயங்களுக்கு முற்றுமுழுதாக எதிராக இருக்கக்கூடிய அரசாங்கத்தையும் அதனுடைய நிலைப்பாட்டையும் மீறி இதை செய்திருக்கின்றார்கள் என்றால் இது நிச்சயமாக ஆராயப்பட வேண்டிய ஒன்று. எதற்காக செய்தார்கள் என்ற முன்முடிவுக்கு என்னால் வர முடியாது. ஆனால் இந்த விடயங்களுக்கு பின்னால் நிச்சயமாக ஏதோ ஒரு காரணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அது மிக தீவிரமாக ஆராயப்பட வேண்டிய ஒன்று. இன்று விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விசாரணையினூடாக எதற்காக இப்படி செய்தார்கள் என்ற விடயத்தை நாங்கள் கண்டறிய வேண்டும். வரவு செலவு திட்டத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அனுர் அவர்கள் சில வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார். அதுவும் குறிப்பாக சுகாதார பொருட்கள், பள்ளிக்கு தேவையான பாடசாலை உபகரணங்கள், கொப்பி புத்தகங்கள், ஏனைய பல அத்தியாவசிய பொருட்களுக்கான பெறுமதி சேர் வரி நீக்கப்படும் என்ற உறுதிமொழி வழங்கப்பட்டிருந்தது. இந்த உறுதிமொழி இந்த பாதீட்டில் கூட நிறைவேற்றப்படவில்லை என்கின்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டு எங்களுக்கு இருக்கின்றது. அதைவிட தொடர்ச்சியாக பாதுகாப்பு செலவினம் நானூற்றி முப்பது பில்லியன்களை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. இராணுவ தளபாடங்கள் வாங்காத நிலையில், உள்நாட்டு யுத்தம் இல்லாத நிலையில் ஏன் இவ்வளவு மோசமான ஒரு இராணுவ செலவினம், பாதுகாப்பு செலவினம் என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கின்றது. அதைவிட சிறிய சிறிய விடயங்களில் செலவை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு அரசாங்கம் ஏன் இவ்வளவு மோசமான ஒரு ஒதுக்கீட்டத்தை இந்த ரா பாதுகாப்பு செலவினத்துக்கு ஒதுக்கி இருக்கின்றது என்ற ஒரு பாரிய குறைபாடு இருக்கின்றது. அதேபோல் மேலும் பல விடயங்களில் நாங்கள் ஒன்றொன்றாக எங்களுடைய கட்சி சார்பாக இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலே பட்ஜெட்டில் இருக்கின்ற குறைபாடுகளை நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். பொதுவான விடயங்கள் என்னவென்றால், இந்த செலவினங்கள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருநூறு பில்லியன்கள் துண்டு விழும் தொகையாக இருக்கின்ற இந்த பட்ஜெட்டிலே அந்த துண்டு விழும் தொகையை எப்படி சரி செய்ய போகின்றார்கள் என்றால், துண்டு விழுகின்ற பாதீடுகள் தான் தயாரிக்கப்படுகின்றன, உலகம் முழுவதுமே தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் துண்டு விழும் தொகையை ஈடு செய்வதற்கான சரியான திட்ட வரைவுகள் எங்களிடம் இருக்கின்றதா? நேரடி வரி என்பது வெறும் ஆயிரத்தி நூறு பில்லியன் வருமானத்தை தரக்கூடிய வரியாக இருந்தாலும் நேர்மறையான வரிதான் மிக அதிக அளவிலான வருமானத்தை பெற்றுத் தருகின்ற ஒரே விடயமாக இருக்கின்றது. அரச நிறுவனங்கள் தொடர்ச்சியாக எப்படி நட்டமில்லாமல் இயங்குவதற்கான சில படிமுறைகளை செய்வதற்கு அரசு தயாராக இருக்கின்றதா? கிட்டத்தட்ட ஐம்பது வீதத்துக்கு மேலதிகமான சம்பளங்கள் பாதுகாப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அதில் எப்படியான கட்டுப்பாடுகளை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்பது தொடர்பான கேள்விகளுக்கெல்லாம் இந்த பாதீட்டிலே சரியான பதிலுரை வழங்கப்படவில்லை. அதேபோல் கல்வி தொடர்பான ஒதுக்கங்களுக்கு இன்னும் பாரிய அளவிலே ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இராணுவத்திற்கும் பாதுகாப்பிற்குமான செலவினத்தில் சரியாக பாதிதான் கல்விக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. கல்விதான் ஒரு நாட்டை முன்னேற்றும். அதேபோல் உற்பத்தி துறையை மேம்படுத்துவதற்கான திட்ட வரைவுகள் சரியான முறையிலே இல்லாத ஒரு சூழ்நிலையை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதேபோல் உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி, உற்பத்தி துறை சார்ந்த கல்விக்கான ஒதுக்கீட்டை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்படியான பல்வேறு குறைபாடுகள். அதேபோல் கிளீன் sri lanka திட்டத்துக்கு ஐந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டிருந்தது. கிளீன் sri lanka திட்டம் என்பது முற்றுமுழுதாக நன்கொடைகளை நம்பி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டமாக கூறப்பட்டாலும் கூட திடீரென்று அதற்கு பாதீட்டிலே ஐந்து பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டம் தொடர்பான பூரண விளக்கங்கள் கூட இன்னும் யாருக்கும் வந்து சேரவில்லை. இப்படியான பல்வேறு விடயங்களை தாங்கி நாங்கள் குறைபாடுகளாக கூறலாம். அதேபோல் இலங்கையில் இந்த சர்வதேச ரீதியாக நீங்கள் பார்க்கும் பொழுது ஏற்றுமதி இறக்குமதி இடைவெளி என்பது எங்களுக்கு பெரிதாக இருக்கின்றது. அதற்கு காரணம் இந்த உள்நாட்டு உற்பத்திகள் இல்லாத நிலைமை. நாங்கள் பல்வேறு அத்தியாவசியமான பொருட்களை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கு உள்நாட்டில் உற்பத்தியை மேம்படுத்தக்கூடிய நீண்ட கால திட்டங்கள் வேண்டும். அந்த திட்டங்களுக்கான முதலீடுகளை செய்வதற்கு தயாராக வேண்டும். அந்த முதலீடு தயார் நிலைக்கு இந்த அரசாங்கம் கூட எந்த விதமான காத்திரமான விடயங்களை முன்வைக்கவில்லை என்பது நாங்கள் பார்க்கின்ற குறைபாடுகள்.
இலங்கையில் கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி பதினையாயிரம் பேர் இராணுவத்தில் இருக்கின்றார்கள். இந்த மூன்று லட்சத்தி பதினையாயிரம் பேர் என்பது சனத்தொகைக்கும் இராணுவ விகிதாசாரத்துக்கும் இடையில் பார்த்தால் உலகத்திலே பதினான்காவது பெரிய இராணுவத்தை வைத்திருக்கும் ஒரு நாடாக இலங்கை இருக்கின்றது. இது மிகப்பெரிய தொகை. இப்படி இருக்கின்ற நிலையிலே இந்த இராணுவத்தினர் வேலைகளற்றவர்களாக முகாம்களிலே சும்மா இருக்கின்ற சூழ்நிலையெல்லாம் தோன்றிவிட்டது. இதனால் அவர்களை வேறு வேறு தரப்புகள் தங்களோட தேவைக்காக எல்லாம் பயன்படுத்துவதற்கு ஆரம்பித்திருக்கின்றார்கள் போல் தெரிகின்றது. அவர்களும் இராணுவத்திலிருந்து தப்பி செல்கின்றார்கள், ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள், குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்றார்கள் என்பது சமீப காலமாக நாங்கள் தொடர்ச்சியாக செய்திகளில் வாயிலாக அறிந்து கொள்கின்றோம். எனவே இராணுவத்தினர் ஆயுதத்தோடு பழக்கப்பட்டவர்கள், அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பது தொடர்பாக பூரணமான அவதானம் ஒன்று தேவை என்று அவர்கள் தப்பிச் சென்றவர்களை கைது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கின்றார்கள். அது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அவர்களை விட இந்த இராணுவத்தில் சும்மா இருக்கின்ற இவ்வளவு நபர்களையும் வேறு ஏதாவது வேலைகளில் அமர்த்திவிட்டு இதனை ஒரு ஒதுக்க இராணுவமாக வைத்திருப்பது இலங்கைக்கு மேலும் சிறப்பாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். அதேபோல் உங்களுக்கு தெரியும், விடுதலை புலி உறுப்பினர்கள் பலர் புனர்வாழ்வளிக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார்கள், சமூகத்திலே சமூகமயமாக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை புலனாய்வு பிரிவினர் தொடர்ச்சியாக கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எந்த குற்றச்செயலிலும் சூட்டுச் சம்பவங்களிலும் ஈடுபட்டதில்லை. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அவதானி கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் யுத்த வெற்றி வீரர்களாக கூறப்பட்ட இராணுவத்தினர் தான் இன்று பல குற்றச்செயல்களில் ஈடுபடுவது தொடர்பாக மேலும் நாங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டிலே குறிப்பிட்ட ஒரு தரப்பு தான் எப்பொழுதும் தவறு செய்கின்றது என்பது போன்று சிங்கள மக்களுக்கு தொடர்ச்சியாக எடுத்து கூறப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது அப்படியான விடயங்களை செய்யும் பொழுதுதான் இந்த உண்மையான தவறு எங்கிருந்து நடக்கின்றது என்பதை தட்டி கழிக்கின்ற ஒரு செயற்பாடு ஏற்படுகின்றது. எனவே இவற்றில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இராணுவத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே ஆயுதத்தோடு புழக்கப்பட்டவர்கள் தொடர்பாக இன்னும் அவதானமாக இந்த அரசு செயற்பட வேண்டும். தையிட்டி விகாரை என்பது ஒரு தனிப்பட்ட நபரினுடைய காணிக்குள் அத்துமீறி சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்றது. சட்டவிரோதமாக ஒரு கட்டடம் கட்டப்பட்டால் இலங்கையினுடைய சட்டப்படி அது அகற்றப்பட வேண்டும். நேற்று கூட ஹபரணையில் ஒரு பிள்ளையார் கோயில் இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் ஒரு பஸ் தரிப்பிடம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிள்ளையார் கோயிலை இடிக்க முடிந்தால் ஏன் தையிட்டியில் இருக்கின்ற விகாரை அகற்றி அதற்காக வழங்கப்பட்ட காணியில் கட்டிவிட்டு இந்த காணிகளை காணி உரிமையாளருக்கு வழங்க முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. அர்ஜுனா இது தொடர்பாக எண்பத்தி மூன்றாம் ஆண்டு போல் கலவரம் ஏற்படும் என்று குறிப்பிடுகின்றார். நான் ஒன்றை கேட்க வேண்டும் என்றால், சிங்கள மக்கள் இன்னும் பக்குவமடையாத அல்லது சிவிலைசேஷன் சமூகமயப்படுத்தப்படாத ஒரு மக்களாக இருக்கின்றார்களா, இல்லை காட்டு மிராண்டிகளாக இருக்கின்றார்களா, அல்லது வன்முறையாளர்களாக இருக்கின்றார்களா என்ற கேள்விதான் எங்களுக்கு இருக்கின்றது. அப்படி இல்லை, அவர்களுக்கு வேறு வேறு பிரச்சனை எல்லாம் இருக்கின்றது. சிங்கள மக்களை வைத்து பூச்சாண்டி காட்டுகின்ற அரசியல் இங்கு தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிங்கள இனவாதிகளும் சரி, இதனை தமிழ் மக்களுக்கு எதிராக பயன்படுத்துகின்ற தமிழ் ஆட்சியாளர்களும் சரி, தமிழ் அரசியல்வாதிகளும் சரி, தொடர்ச்சியாக சிங்கள மக்கள் கொதித்தெழுந்து விடுவார்கள் என்ற கருத்தையே கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இங்கு சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள் என்பதல்ல விடயம். இங்கு ஒரு சட்டம் இருக்கின்றது. அந்த சட்டம் அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். பிள்ளையார் கோயில் இடிக்கப்பட முடிந்தால், மாத்தளையில் இருக்கின்ற ஒரு காளி கோயில் இடிக்கப்பட முடிந்தால், அனுராதபுரத்தில் இருக்கின்ற ஒரு கோயிலை இடித்தகற்ற முடிந்தால், சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரையை அகற்ற முடியும் என்கின்ற நிலைப்பாட்டை நாங்களை விட சிங்கள மக்கள் எடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டில் இவ்வளவு காலமாக ஏற்பட்ட சீரழிவுக்கு இந்த மாதிரியான இனவாத போக்கும் அசமத்துவமும் ஏனைய இனங்களுக்கான மரியாதையை கொடுக்காத நிலையும் ஒரு மதத்திற்கான முன்னுரிமையை மட்டும் வழங்குகின்ற தன்மையுமே காரணம் என்பதை இதற்கு மேலும் சிங்கள மக்கள் புரிந்து கொள்ளாவிட்டால் இந்த நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது. என்னை பொறுத்தவரையில் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களை நோக்கி நீங்கள் போராடாதீர்கள், உங்களுக்கு இந்த காணி வேண்டாம் என்று கூறுவதை விட இந்த பாதிப்பை நிகழ்த்திய அரச தரப்பையும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தை நோக்கி யார் ஒருவர் கேள்வி கேட்கின்றாரோ அவர்தான் உண்மையான அரசியல் நியாயத்தை கற்பிப்பவர். சிங்கள மக்கள் கலவரத்தை ஏற்படுத்துவார்கள், எண்பத்தி மூன்றாம் ஆண்டு போல் கலவரம் வந்துவிடும் என்றால் நீங்கள் இன்னும் எத்தனை விடயத்தை இழக்கப் போகின்றீர்கள்? அப்ப இந்த நாடு வந்து வெறுமனே சிங்கள மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் பௌத்த மதத்தினருக்குமாக உருவாக்கப்பட்ட ஒரு நாடா, அவர்களுக்காக மட்டும்தான் இங்கு சட்டங்கள் வேலை செய்கின்றதா என்ற கேள்வியை நான் கேட்க வேண்டும். இந்த ஹபரணையில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இடித்து அகற்றப்பட்டு அதன் அதற்கு ஒரு பஸ் தரிப்பிடம் ஒன்று அங்கு கட்டப்பட்டிருப்பதாக என்று ஒரு செய்தியை பார்த்தேன். அதற்கு கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களுக்கு முன்னர் எனது நண்பர் ஒருவர் முகப்புத்தகத்தில் பதிவு செய்திருந்தார். அந்த பிள்ளையார் கோயிலுடைய ஒரு பகுதி இடிக்கப்பட்டு அதில் கடைகள் கட்டப்பட்டிருக்கின்றது. பிறகு ரெண்டு வருடத்துக்கு பிறகு இன்று மிகுதியும் அகற்றப்பட்டு அங்கு ஒரு பஸ் தரிப்பிடம் கட்டப்பட்டிருக்கின்றது. அப்போ இந்த கோயிலை இடிப்பதற்கு முன்னர் யாரிடமாவது கேட்கப்பட்டதா? எப்படி இடித்தார்கள்? என்ன சட்ட வலுவை பயன்படுத்தினார்கள்? அல்லது இது சட்டவிரோதமான கோயில் என்பதால் அகற்றினார்களா என்ற தகவல்களை நாங்கள் உண்மையில் கண்டறிய வேண்டும். என்றால் இதே விடயங்களை பாவித்து நாங்கள் தையிட்டி விகாரையையும் அகற்றுவதற்கான ஒரு வாய்ப்பாக இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். சட்ட ரீதியாக இருந்த கோயிலை அகற்றியிருந்தார்கள் என்றால் ஏன் சட்டவிரோதமான கோ விகாரை அகற்ற முடியாது என்ற கேள்வியை கேட்கலாம். அல்லது அது சட்டவிரோதமாக கட்டப்பட்ட ஒரு கோயிலாக இருந்தால் அதே போல தையிட்டியம் அகற்றுங்கள் என்ற கோரிக்கையை நாம் வைக்கலாம். நான் நினைக்கிறேன் இந்த பிள்ளையார் கோயில் விவகாரத்தினுடைய முழுமையான பூரணமான உண்மைத்தன்மையை அறிந்து அதனை இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை தொடர்பாக நாங்கள் சில பேருக்கு எடுத்து கூறலாம் என்று நான் நம்புகின்றேன்.
உள்ளூராட்சி தேர்தல் என்பது நடத்தப்பட வேண்டிய ஒன்றுதான், அதில் எந்த மாற்று கருத்துக்களும் கிடையாது. மக்களினுடைய தீர்ப்பை அடிப்படையாக கொண்டுதான் இங்கே அனைத்து விடயங்களும் இடம்பெற வேண்டும். உள்ளூராட்சி சபைகள் சிறப்பாக செயற்பட வேண்டும். அந்தந்த பிரதேசத்து மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை கண்காணிக்கின்ற ஒரு அமைப்பாக அது இருக்கின்றது. இதனை நடத்த விடாமல் செய்வதற்கும் அல்லது இதனை பின்னுக்கு போடுவதற்குமான முயற்சிகளை ஏனைய சிலர் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதனை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஜனநாயக ரீதியான முறையிலே இந்த தேர்தல் நிச்சயமாக நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கக்கூடிய சில சலுகைகள் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய சில விடயங்களிலும் அவர்களுக்கு சில குறைப்புகள் செய்யப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தவரை அவர்கள் பல இடங்களுக்கு போய் வர வேண்டிய ஆட்கள். எனவே அவர்களுக்கான அடிப்படை சில வாகன வசதிகள் செய்து கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே பல வாகனங்கள் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்றது. அதையாவது கொடுத்து அவர்களுடைய பாவனைக்கு அதனை கொடுக்க வேண்டும். ஆனால் அதனை அவர்கள் தங்களுடைய சொந்த பாவனைக்கு அதிகளவு செலவு செய்து பாவிப்பதை தவிர்ப்பதற்கான ஒரு பொறிமுறையைத்தான் ஏற்படுத்த வேண்டும். வாகனங்களே இல்லாத ஏழ்மையில் இருக்கக்கூடிய பலர் இந்த முறை பாராளுமன்றத்துக்குள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய பிரதேசங்களுக்கு சென்று மீண்டும் பாராளுமன்றம் வருவதற்கான அந்த வசதிகளுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். அதேபோல் பாதுகாப்பிற்கு இவ்வளவு இவ்வளவு பெரிய செலவினத்தை கொடுத்துவிட்டு ஏன் சரியான சில விடயங்களுக்கான செலவினங்களை செய்வதற்கு நாங்கள் தயங்க வேண்டும் என்கின்ற கேள்விகள் இருக்கின்றது. ஆனால் சில விடயங்களில் நாங்கள் அரசோடு ஒத்துழைக்கத்தான் வேண்டும். என்ன காரணம் என்றால் இவ்வளவு காலமும் மக்களினுடைய வரிப்பணத்தை தங்களது தேவைக்கு அதிகமாக எடுத்து தாங்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த அரசியல்வாதிகளுக்கு இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் ஒரு முன்மாதிரியான சில செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றது. அதனை நாங்கள் வரவேற்கின்றோம். வரவு செலவு திட்டத்தை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கு என்ற விடயத்திலே ஒதுக்கப்பட்ட பணங்களில் பிரச்சனை இல்லை, அதை ஒதுக்கி தந்திருக்கின்றார்கள். ஆனால் வடக்கை குறிப்பாக யாழ்ப்பாணத்தை சில விடயங்களில் மையப்படுத்தி சில முக்கியமான விடயங்களை கூறியிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னென்றால் இது ஒரு அரசியல் லாபம் கருதிய ஒரு செயற்பாடு. இப்போ யாழ் நூலகத்திற்கு நூறு மில்லியன்கள் ஒதுக்குவது என்பது அது வந்து எப்படி என்றால் அது ஒரு அரசியல் நிலைப்பாடு. ரணில் விக்ரமசிங்க அளித்த யாழ் நூலகத்தை அனுரகுமார மீள்கட்டமைக்கின்றார் என்கின்ற அந்த விடயத்தை தான் என்பிபியினர் வெளியில் கொண்டு செல்கின்றார்கள். ஆனால் வடக்கிலே முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, இப்படி மன்னார், இப்படி பல இடங்களில் சிறிய சிறிய நூலகத்தை ஏற்படுத்த வேண்டிய தேவையெல்லாம் அந்த மக்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அரசியல் தேவை கருதி சில ஒதுக்கங்கள் மேற்கொள்ளப்படுகின்றதா? யாழ் நோக்கிய ஜனாதிபதியின் விஜயமும், யாழ் நோக்கிய பிரதமரின் விஜயமும், யாழ் நோக்கிய சில வரவு செலவு திட்டத்தின் ஒதுக்கமும் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து இந்த அரசியலை, தமிழ் தேசிய அரசியல் அல்ல தமிழ் மக்களுக்கான அரசியலை அந்த தாங்கள் பிடியிலே கையிலே கொன்ற வேண்டும், அந்த இடத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தினால் அனைத்தும் மாறும் என்கின்ற ஒரு விடயத்தை கருத்தில் கொண்டு இந்த விடயங்கள் செயற்படுத்தப்படுகின்றதா என்ற அந்த அரசியல் ரீதியான சந்தேகங்கள் எங்களுக்கு இருக்கின்றது.